மாதம் மாதம் திருவண்ணாமலை போன்ற இடங்களுக்கு கிரிவலம் செல்லும் சிவபக்தர்கள், நிறைய பெரிய பெரிய சிவத்தலங்களுக்கு மட்டுமே செல்லும் சிவபக்தர்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை. இந்த கோவிலோட நிலைமைய நீங்க பாருங்க, எந்த அளவுல இருக்குன்னு. ஒரு காலத்துல மன்னர்களால கட்டப்பட்ட அந்த கற்கள் எல்லாம் எப்படி சிதறி கிடக்குது, சிலை எப்படி இருக்குது அப்படின்னு நீங்க பாருங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் முடுக்கன்குளம் அப்படின்ற கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு 850 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு பழமையான ஒரு சிவன் கோவில்ல தான் நாங்க இன்னைக்கு இருக்கோம். இந்த கோவில்ல சுவாமி வந்து அம்பலவாணர் அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறாரு. ஒரு காலத்துல மிகப்பெரிய சிவாலயமா இருந்த இந்த கோவில் பாத்தீங்கன்னா தற்போதைய நிலைமை வந்து இப்படித்தான் இருக்குது. சொல்லப்போனா குடமுழுக்கு நடந்து பல வருடங்கள் ஆயிருச்சு. இந்த ஊரோட மக்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கோவிலுக்கு வந்து குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அரசாங்கத்துக்கு வைக்கிறாங்க. அதனால கூடிய விரைவில் இந்த இடத்துக்கு வந்து ஒரு திருப்பணி நடந்து இந்த கோவிலுக்கு வந்து குடமுழுக்கு நடத்தப்படணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஆசை. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கோரிக்கை நாங்க வச்சுக்கிறோம். இந்த காணொலியை பார்க்கிற நீங்க இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி மட்டும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்ணும் பட்சத்துல மட்டும்தான் இந்த கோவில் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வரும். அதனால தயவு செஞ்சு சிவ உறவுகள் இந்த கோவிலை கொஞ்சம் ஷேர் பண்ணி வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. சிவாய நம.